பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக நாமெல்லாம் இணைந்து அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், நல்ல சமாரியனாயிரு என்று சொல்லி கர்த்தர் உங்களோடும் என்னோடும் நம்மோடும் பேசும்படியாக விரும்புகிறார். சமாரியன் என்றால் என்ன பொருள் கொடுக்கப்படுகிறது என்று பார்ப்போம். ஏன்னா, ஒன்றுமே இல்லாமல் உதவி இல்லாமல் தனிமையாய் விடப்பட்ட ஒரு மனிதனுக்கு தன்னால் இயன்றதை உண்மையோடு மகிழ்ச்சியோடு செய்கிற மனிதன் சமாரியன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறத வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. நல்ல சமாரியனாய் இரு என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். இதை குறித்து நம்ம தியானிக்க விரும்புவோம். ஏன்னா லூக்கா பத்தாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் அருமையான ஒரு சம்பவத்தை ஆண்டவர் அருமையாக தன்னிடத்துல கேள்வி கேட்ட மனிதனிடத்துல பேசுகிறதை பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் பயணப்படுகிறான், கள்ளர் கைகளை மாட்டிக்கொள்ளுகிறான், குத்துயிராய் விடப்படுகிறான். ஒரு ஆசாரியன் வருகிறான், ஒரு லேவியன் வருகிறான். யாருக்கும் அந்த மனிதனுக்கு உதவி செய்வதற்கு மனதில்லை. ஒரு சமாரியன் அந்த வழியாக வருகிறான். அந்த சமாரியன் நின்று இந்த மனிதனை பார்த்து வேதனையோடு இருக்கிற மனிதனுடைய காயங்களை கட்டி அவனுக்கு உதவி செய்கிறதை ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீங்களும் நானும் நல்ல சமாரியனை போல இருக்க அழைக்கப்படுகிறோம். கண்ணீரோடு, தேவையோடு, பாரத்தோடு, கசப்போடு, துன்பத்தோடு வாழுகிற மனிதர்களுக்கு நீங்களும் நானும் நல்ல சமாரியனை போல இருக்க அழைக்கப்படுகிறோம் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு பேசும்படியாக விரும்புகிறார். ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையை பார்ப்போம். ஏன்னா ஆண்டவர் இயேசுவும் நல்ல சமாரியன். ஹல்லேலூயா. நமக்கு தெரிந்த பாடல் இல்ல, நல்ல சமாரியன் இயேசு நம்மை தேடி வந்தாரே. ஆமென். எனக்கு அன்பான தேவஜனமே, அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தாராம். அவர் ஒரு நல்ல சமாரியன். நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுக்கு விரோதமாக தீமையான காரியங்களை நினைத்தாலும் செய்ய முற்படுகையில, நம்முடைய சொல்லினாலும் செயலினாலும் செய்ய முற்படுகையில ஆண்டவர் கிருபையாய் நம்மை மன்னித்து நமக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். இன்னும் நேர்த்தியாக நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்களை அவர் செய்ய விரும்புகிறார். அதை உணர்த்தும் வண்ணமாக வேதத்தை நம்ம பார்ப்போம். ஏன்னா பன்னெண்டு வருட பாடுகளாக இருந்தாலும் சரி, முப்பத்தெட்டு வருஷ படுக்கையாக இருந்தாலும் சரி, மரித்து போன லாசருவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வதற்கு ஆண்டவர் இயேசு நல்ல சமாரியனாக தன்னை காண்பிக்கிறது, தன்னை அர்ப்பணித்திருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. கைவிடப்பட்ட நிலைமை, யாருமே நமக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலை, அப்படிப்பட்ட நேரத்துல ஆண்டவர் இயேசு நல்ல சமாரியனாக நமக்கு உதவி செய்ததை வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் அவனமாக செயல்பட அழைக்கப்படுகிறோம். இன்னும் நேர்த்தியாக பாவத்திலும் சாபத்திலும் தள்ளப்பட்ட நீங்களும் நானும் நாற்றம் எடுத்த ஒரு வாழ்க்கை, இந்த லெந்தன் தவச நாட்களில் அதை குறித்து அதிகமாக தியானிக்கிறோமே. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி உங்களையும் என்னையும் புது மனிதனாக மாற்றுகிற நல்ல சமாரியன் ஆண்டவர் இயேசு. சரீரம் மாத்திரமல்ல, நம்முடைய ஆன்மீகத்திலும் ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய நல்ல சமாரியன் இயேசு. நீங்களும் நானும் அவ்வண்ணமாக நல்ல சமாரியனாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். அர்ப்பணிப்போமா? ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதிலும் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நல்ல சமாரியனாயிரு என்று சொல்லி எங்களோடு கூட பேசுகிறீரே ஆண்டவரே. உதவி இல்லாமல் தனிமையாய் விடப்பட்டு வேதனையோடு இருக்கிற மக்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவாகிய நீர் உம்மை நல்ல சமாரியனாக வெளிப்படுத்தியிருக்கிறீர் என்பதை வேதத்தின் மூலமாக நாங்கள் அறிந்து கொண்டோம். நாங்களும் அவ்வண்ணமாக வாழ அர்ப்பணிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இணைந்திருக்கிற சகோதர சகோதரிகள், குடும்பத்தின் பிள்ளைகள், சபையின் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீங்க அவருடைய வாழ்க்கையின் தேவைகளுக்கு ஏற்றாற் போல உம்முடைய சித்தத்தின்படி அற்புதங்களை செய்யுங்க. செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.